ஆன்மீகத்திற்கும் அறிவியலுக்கும் நிறைய ஒற்றுமைகள் உள்ளன. அதில் பலருக்கும் தெரியாத ஒன்றுதான் அரச மரத்தை சுற்றி வருவது. இதற்கும் அறிவியலுக்கும் சம்பந்தமா? இந்த கேள்விக்கு விடையை இந்த காணொலியில் காணலாம். நம் முன்னோர்கள் மரங்களை வழிபட்டு வந்ததை பற்றி பல புராணங்கள், சாசனங்கள் மற்றும் பழமையான நூல்கள் சாட்சியாக இருக்கின்றன. இந்த மரபு இன்றைக்கும் நம்மிடையே நிலைத்திருக்கிறது. அதில் மிக முக்கியமானதும் பலன் தருவதும் arasa maram. மரங்களின் அரசனாக கருதப்படும் இந்த arasa maram வேர் பகுதியில் பிரம்மா, நடுப்பகுதியில் திருமால், மரத்தின் உச்சியில் ஈசன் அருள் புரிகிறார் என புராணங்கள் கூறுகின்றன. இதனால் அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. இது ஆன்மீக நம்பிக்கை மட்டுமல்ல, இதற்கு பின்னால் ஒரு ஆழ்ந்த அறிவியல் உண்மை ஒளிந்து கிடக்கிறது. arasa maram மற்ற மரங்களை விட அதிகமாக பிராணவாயுவை வெளியிடுகிறது. இரவில் கூட இந்த சுத்தமான ஆற்றல் மிக்க பிராணவாயுவை பெண்கள் உடலுக்குள் சுவாசிக்கும் போது கருப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் சீரடைகின்றன, சுரப்பிகள் சுறுசுறுப்பாக செயல்படுகின்றன. இதனால் குழந்தை இல்லாமல் தவிக்கும் பெண்களுக்கு கருவுறும் வாய்ப்பு அதிகரிக்கிறது என்பதை விஞ்ஞான ஆராய்ச்சிகள் உறுதிப்படுத்தியுள்ளன. ஆனால் இந்த உண்மையை நம் முன்னோர் 1000 ஆண்டுகளுக்கு முன்னரே உணர்ந்திருந்தனர். அதை ஆன்மீக வழியிலே மக்களுக்கு எடுத்துச் சென்றனர். இதுபோல ஆன்மீக வழக்கங்களில் அறிவியல் ஒளியும் ஆரோக்கிய நன்மைகளும் பதிந்திருப்பதை பார்க்கும்போது நம் முன்னோர்கள் வைத்த அறிவு, அனுபவம் மற்றும் மனப்பூர்வ நம்பிக்கை எவ்வளவு ஆழமானது என்பதை உணர முடிகிறது. அதனால் அன்றாட ஆன்மீக செயல்களை வழக்கம் என்றோ பழக்க வழக்கம் என்றோ தவிர்த்து அதன் பின்னால் உள்ள அறிவியலையும் அர்த்தத்தையும் புரிந்து வாழ்வோம்.